டெலஸ்கோப்பை வச்சு வானத்தில் உள்ள எல்லா ஆப்ஜெக்டுகளையும் நாம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அப்படி நாம கண்டுபிடிச்ச ஆப்ஜெக்டுகள்ல சூரியன் தான் ரொம்ப பெருசு. சூரியனை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. சூரியன், the Sun. சன்னை தான் நம்ம ஹார்ட் ஆஃப் the solar சிஸ்டம்னு சொல்றோம். சூரியனை பார்த்துருக்கீங்களா? அது ஒரு கோள வடிவில், அதாவது ஸ்பியர் ஷேப்ல வெப்பமான ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் கேஸ்னால உருவானது. இதோட மேற்பரப்பு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 5500 டிகிரி செல்சியஸ். சூரியனோட வயது பார்த்தீங்கன்னா 4.6 பில்லியன் இயர்ஸ். இதோட கலர் மஞ்சள் நிறம், எல்லோ கலர். சூரியன் ஒரு நட்சத்திரம். நமது சூரியன் சூரிய குடும்பத்தில் நடுவில் காணப்படுகிறது. அதை சுற்றி தான் இந்த 8 கோள்களும் தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. சூரிய குடும்பத்துல நம்ம பூமி சூரியன்ல இருந்து 3வது இடத்துல இருக்கு. பூமியிலிருந்து சூரியனோட தொலைவு பார்த்தீங்கன்னா 148.06 மில்லியன் கிலோமீட்டர். சூரியன் காலையில் கிழக்கே உதித்து மாலையில் மேற்கில் மறைகிறது. சூரிய ஒளி நம்ம பூமியை வந்தடைய 8 மினிட் 20 செகண்ட் ஆகும். சூரியன்ல இருந்து கிடைக்கிற ஒளியில் தான் நம்ம உலகத்தில் உள்ள எல்லா தாவரத்திற்கும் அதை நம்பி இருக்கிற உயிரினங்கள், அதாவது மனிதர்கள், பறவைகள், விலங்குகள் போன்ற அனைத்திற்கும் தேவையான ஊட்டச்சத்து கிடைப்பதற்கு காரணம். நம்ம பூமியிலிருந்து இஸ்ரோ, அதாவது இந்திய விண்வெளி ஆய்வு மையம், சூரியனுக்கு ஆதித்யா 1 என்ற செயற்கைக்கோளை அனுப்பி சூரியனை ஆராய்ச்சி செய்து வருகிறது. என்ன குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ அடுத்த வீடியோல நம்ம பூமியை பத்தி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.